அடுத்த திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அவள் கையெழுத்து ஒப்பந்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சாய் அபயங்கருடைய ஃபோட்டோவை போட்டுறாங்க. பாடுறா, ஒரு 20 வயசுல ஒரு பையன் வந்து ஒரு 8-10 படங்கள் கமிட் ஆகிட்டே இருக்கான்.
இது வரைக்கும் எந்த படமுமே பண்ணல, எந்த படமுமே ரிலீஸ் ஆகலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7-8 படங்களில் கமிட் ஆயிருக்காரு. எப்படி இவ்வளோ படம் கமிட் ஆயிருக்காருன்னு தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி சாயந்தரம் 5 மணி ஆனால் ஒரு போஸ்ட், அதாவது இந்த படத்தில் கமிட் ஆயிருக்கேன், இந்த படத்தில் கமிட் ஆயிருக்கேன்னு சொல்கிற படங்களுடைய பேரெல்லாம் காட்டிங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய படங்களாக இருக்குது, பிரம்மாண்டமான தயாரிப்பாக இருக்குது. நம்ம அட்லி அல்லு அர்ஜுன் அந்த படத்தில் கூட இவர் தான் வந்து sai abhyankar தான் மியூசிக்குங்கிறாங்க. கமிட்டாக இருக்கிற படங்கள்லாம் பாருங்கள். அந்த லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் லாரன்ஸ் நடிக்கிற பென்ஸ் படத்தில் கமிட் ஆயிருக்காரு.
பென்ஸு
சூர்யாவுடைய கருப்பு ஆர்ஜே பாலாஜி படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு.
பாலாஜி.
ஒரே ஒரு பேக்ரவுண்ட் தான், திப்பு ஹரிணி பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சன். இது ஒரு பேக்ரவுண்ட் வச்சுக்கிட்டு இத்தனை படம் கமிட் ஆக முடியுமா? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நேற்று வந்திருக்க இந்த sai abhyankar வந்து 7-8 படம் கமிட் ஆயிருக்காரு, இனிமே அனிருத்தோடைய பாடு திண்டாட்டம் தான்.
ஒரு முதல் படம் வந்து இன்னும் வரல, பல்டின்னு ஒரு படம் வருது, அடுத்து வருது, அடுத்தடுத்து 7 படங்கள் வருது. ஒப்பீடு இருக்குல்ல, அடுத்த அனிருத் இவர் தான், அனிருத்தோட இடத்துக்கு இவர் தான், அந்த ஒப்பீடு இருக்குல்ல, அந்த ஒப்பீடு சரின்னு நினைக்கிறீங்க?
ஒரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இசையமைப்பாளர் வந்து பெரிய லெவலில் கோல் வச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் MS Viswanathan இருந்தார், அதுக்கப்புறம் இளையராஜா வந்ததுக்கப்புறம் AR Rahman உள்ள வந்தார். அதே சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா தேவா, இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, சங்கர் கணேஷ், ஹாரி ஜெயராஜ்லாம் பின்னாடி வந்தவர், AR ரஹ்மானுக்கு அப்புறம் வந்தவர்.
ஹரிஷ் ஜெயராஜ். அப்புறம்
ஒரு காலகட்டத்திலையும் ஒரு புது புது மியூசிக் டைரக்டர்ஸ் வரதான் செய்வாங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் cinema master Balaji Prabhu sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ 5 மணி ஆனாலே ஒரு போஸ்ட் வருது, அடுத்த திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அவள் கையெழுத்து ஒப்பந்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சாய் அபயங்கருடைய ஃபோட்டோவை போட்டுறாங்க. அது ஒரு புறம் வந்து பாடுறா, ஒரு 20 வயசில் ஒரு பையன் வந்து ஒரு 8-10 படங்கள் கமிட் ஆகிட்டே இருக்கான், யாராவது இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் மேனேஜர் போஸ்டிங் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம்ஸ்களாக ஒரு புறம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அந்த பையன் ஒரு திறமையான பையன், ஒரு பின்னணியில் நெப்போ கிட்டாக வர்றான் அப்படின்னு ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் ரொம்ப திறமையான பையன், அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்கான், எல்லா மியூசிக் டைம் இருந்திருக்கான் அப்படிங்கும்போது இன்னொரு புறம் பாசிட்டிவாக பார்க்குறாங்க. நான் சாய் அபயங்கர் பற்றி தான் சார், பார்த்தீங்களா 5 மணி போஸ்ட்டுங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் நிறைய படங்கள் கமிட் ஆகிட்டு இருக்காரு சார்.
இல்லை, 5 மணி ஆனாலே வந்து ஒரு இந்த படம் கம்மிட்டாக இருக்கேன், அந்த படம் கம்மிட்டாக இருக்கேன்னு sai abhyankar வந்து போஸ்ட் போடுறாரு. அப்படி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 மணி நடிகை ஒருத்தங்க இருந்தாங்க, அதாவது பிக் பாஸில் கூட கலந்துக்கிட்டாங்க. 5 மணி ஆச்சுன்னு வச்சுங்க சாயந்தரம் ஏதாவது ஒரு வைரலான ஒரு போஸ்ட் போடுவாங்க. திருப்பி அடுத்த நாள் 5 மணிக்கு கரெக்டாக வந்து இன்னொரு போஸ்ட் போடுவாங்க. அதை வந்து அதே மாதிரி வந்து sai abhyankar வந்து இப்போ வந்து ஒரு படம் கூட பண்ணல, இது வரைக்கும் எந்த படமுமே பண்ணல, எந்த படமுமே ரிலீஸ் ஆகலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7-8 படங்களில் கமிட் ஆயிருக்காரு. எப்படி இவ்வளோ படம் கமிட்டாக இருக்காருன்னு தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி சாயந்தரம் 5 மணி ஆனால் ஒரு போஸ்ட்டு, அதாவது இந்த படத்தில் கமிட்டாக இருக்கேன், இந்த படத்தில் கமிட்டாக இருக்கேன்னு சொல்கிற படங்களுடைய பேரெல்லாம் காட்டிங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய படங்களாக இருக்குது, பிரம்மாண்டமான தயாரிப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம அட்லி அல்லு அர்ஜுன் அந்த படத்தில் கூட இவர் தான் வந்து sai abhyankar தான் மியூசிக்குங்கிறாங்க. இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் தான் கன்ஃபார்மாக பண்ண போகிறார் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு அதாவது கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய்க்கு தயாரிக்கிற போகிற படம் அல்லு அர்ஜுன் படம். அந்த படத்துலலாம் எப்படி வந்து சாய் அபயங்கரா மியூசிக் போட்டாங்க, இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காரு, வேறு எதுவும் பெருசாக பண்ணல. ஆனால் ஆல்பம் சாங் வந்து ரொம்ப சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு, பயங்கரமான வைரல் ஆகி போச்சு. செமையாக வந்து அந்த ஆல்பம் சாங் வந்து யங்ஸ்டர்ஸ், குறிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ்கிட்ட போய் ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஸோ அதை வச்சு இந்த இத்தனை படம் கமிட் ஆகிட்டாங்களா? அவர் கமிட் ஆகிருக்கிற படங்கள்லாம் பாருங்கள். அந்த லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் லாரன்ஸ் நடிக்கிற பென்ஸ் படத்தில் கமிட் ஆயிருக்காரு.
பென்ஸு
சூர்யாவுடைய கருப்பு ஆர்ஜே பாலாஜி படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு.
பாலாஜி,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி படம் மார்ஷல் படம் கமிட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிற டூ it படத்தில் கமிட் ஆயிருக்காரு. அப்போ நிறைய படம், அதாவது முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா பல்ட்டின்னு ஒரு படம் தமிழ்லையும் மலையாளத்துலையும் எடுத்தாங்க அந்த படத்தை. அந்த படத்தில் தான் வந்து கமிட் ஆயிருக்காரு. ஸோ இத்தனை படங்கள் எப்படி வந்து இவர் கமிட் ஆனார், என்ன டேலண்ட்டு, என்ன பேக்ரவுண்டு அப்படின்னு பார்த்தா,
அடுத்து இவர் STR 49 படத்தை கூட.
நம்ம STR 49லேயும் கமிட் ஆனார். இப்போ அந்த STR 49 drop ஆயிடுச்சு, அதனால் அதுவும் கமிட் ஆனார். அதுவும் பெரிய ப்ராஜெக்ட் தானே. ஸோ இத்தனை படம் எப்படி கமிட் ஆனார்? ஒரே ஒரு பேக்ரவுண்ட் தான். அதாவது வந்து திப்பு ஹரிணி பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சன்னு. இது ஒரு பேக்ரவுண்ட் வச்சுக்கிட்டு இத்தனை படம் கமிட் ஆக முடியுமா? இது வரைக்கும் எந்த படமே கொடுக்கல, ஒரு படம் கூட வராத ஒரு சூழ்நிலையில் இப்போ இத்தனை படம் கமிட் ஆகுமா அப்படின்னா கமிட் ஆகிருக்கதான் உண்மை. இப்போ அனிருத் வந்தபோதே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒய் this கொலவரி அந்த ஒரு சாங் 3 படத்தில் போட்டார். அந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆகி போச்சு, சூப்பராக. அதாவது வந்து எல்லா இடத்துலையும் பாடிச்சு, பட்டி தொட்டியெல்லாம் பாடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிருத்தை வந்து யார் இவர் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அனிருத்தை வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கேடாக 10 வருஷமாக வந்து இன்னைக்கு சினிமா வந்து அனிருத் கையில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆசைன்னு ஒரு பாட்டு, அது ரொம்ப ரொம்ப இயல்பான சாங்கு. ரொம்ப எல்லாரும் என்னடா எப்படி ஒரு சாங் போட்டிருக்காங்க, யாரா அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அது ஏஆர் ரஹ்மானாக இருந்தார். ஸோ அடுத்தடுத்து ஏஆர் ரஹ்மான் வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சார். அவர் ஒரு பிராண்ட் ஆனார். ஆஸ்கார் அவார்டு வாங்குற அளவுக்கு ஒரு திறமையான மியூசிக் டைரக்டராக இருக்கார். இப்போ அனிருத்தும் பார்த்தீங்கன்னா அவரோட இடத்தை யாரும் பிடிக்க முடியாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நேற்று வந்திருக்க இந்த சாய் அபயங்கர் வந்து 7-8 படம் கமிட் ஆயிருக்காரு, இனிமேல் அனிருத்தோடைய பாடு திண்டாட்டம் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அனிருத் வந்து இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ, ஆடியன்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ, யங்ஸ்டர்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ அதை போட்டு பட்டையை கிளப்புறாரு. அதே மாதிரி நிறைய கான்சர்ட் பண்ணுறாரு. அனிருத் வந்து கான்சர்ட் பண்ணுறதுல வந்து இன்னைக்கு எப்படி சொல்றது, வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம். இளையராஜாக்கு ஏஆர் ரஹ்மானுக்கு இல்லாத கூட்டம் அனிருத்துக்கு இருக்குது. அவ்வளோ வந்து பாப்புலர் ஆகிட்டாரு. ஸோ இந்த இடத்துல என்ன காரணம், ஏன் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு இவர் வந்திருக்காரு, படமே ஒரு படம் கூட வராமல் ஏன் வந்து இத்தனை படம் கம்மிட்டாக இருக்காங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வந்து இருக்கு.
அதான் சார், இப்போ இந்த ஒப்பீடு இருக்குல்ல சார், இப்போ அனிருத் வந்து 2012 எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக 12 வர்றாரு. வந்ததுக்கு பிறகு அப்படியே ஒரு 14 வருஷம் பீக்கில் இருக்கார். அவர் தான் நம்பர் 1ல இருக்கார் எல்லாமே. அதுவும் இங்கே ஹாலிவுட், டோலிவுட், மாலிவுட்னு எல்லாத்துலேயும் பிச்சு வந்துடுறாங்க. அனிருத் படம் இருந்தால் ஒரு பக்காவான பிஜிஎம் இருக்கும். அதுவும் பிஜிஎம்ல போட்டு நொறுக்குனார். யுவன் சங்கர் ராஜா அப்படிங்கிற ஒரு சகாப்தம் வந்து கொஞ்சம் சரிய தொடங்கினதுக்கு பெரிய காரணம் வந்து அனிருத் தான் இருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும் சார். அந்த டைமில் இப்போ அனிருத்தோட ஒப்பிடுறாங்க. ஒரு முதல் படம் வந்து இன்னும் வரல, பல்டின்னு ஒரு படம் வருது, அடுத்து வருது, அடுத்தடுத்து 7 படங்கள் வருது. ஒப்பீடு இருக்குல்ல, அடுத்த அனிருத் இவர் தான், அனிருத்தோட இடத்துக்கு இவர் தான், அந்த ஒப்பீடு இருக்குல்ல, அந்த ஒப்பீடு சரின்னு நினைக்கிறீங்களா முதல்ல?
ஒரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இசையமைப்பாளர் வந்து பெரிய லெவலில் கோல் வச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் MS Viswanathan இருந்தார். அதுக்கப்புறம் இளையராஜா வந்ததுக்கப்புறம் இளையராஜா வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டை பிடிச்சாரு. இளையராஜா இனிமேல் யாருமே அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லும்போது AR Rahman உள்ளே வந்தார். அதே சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா தேவா, இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. சங்கர் கணேஷ், ஹாரிஸ் ஜெயராஜ்லாம் பின்னாடி வந்தவர், AR ரஹ்மானுக்கு அப்புறம் வந்தவர்.
ஹாரிஸ் ஜெயராஜ். அப்புறம்
ஸோ இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு புது புது மியூசிக் டைரக்டர்ஸ் வரதான் செய்வாங்க. AR Rahman வந்த நேரத்தில் AR ரஹ்மானை இனிமேல் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்புறம் அனிருத் திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு முளைச்சி வந்தார். சின்ன பையன், ரொம்ப ரொம்ப சின்ன பையன். ஆனால் பார்த்தீங்கன்னா அனிருத்து கூட பார்த்தீங்கன்னா இந்த sai abhyankar மாதிரி வந்து ஒரு நெப்போக்கெட் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னால் கூட ஒரு பேக்ரவுண்டு ஒன்று இருந்துச்சு. அனிருத் ஃபாதரும் கூட சின்ன சின்ன படங்கள் நடிச்சிருந்தார். ஆனால் ரஜினிகாந்தோட சொந்தக்காரர்னால ரஜினி நிறைய படங்களுக்கு அனிருத்தை வந்து சிபாரிசு பண்ணார். அவருடைய படங்களுக்கு வந்து அனிருத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சார். அந்த அளவில் பார்த்தீங்கன்னா அனிருத் பெரிய லெவலில் வளர்ந்தார். அனிருத்தோட வளர்ச்சிக்கு தனுஷ் ஒரு பெரிய பங்களிப்பு அளிச்சார். இதெல்லாம் ஒரு கூட்டணியாக வந்து அனிருத்தை பெரிய லெவலில் தூக்கி விட்டாங்க. இப்போ தனுஷ் வந்து சிவகார்த்திகேயனை வந்து ஹீரோவாக போடுறாரு. சிவகார்த்திகேயன் வந்து பெரிய ஹீரோவானோன்னா அவர் வந்து அனிருத்தோட டிராவல் பண்ணுறாரு. இப்போ பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து அனிருத்துக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ இந்த சாய் அபயங்கர் அப்படிங்கிறது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திப்பு, அரிணி இவங்க ரெண்டு பேருமே நல்ல சிங்கர்ஸ். தமிழில் கூட நிறைய விஜய் படத்துக்குலாம் அவர் பாடியிருக்காரு அவங்க அப்பா. இது ஒன்று மட்டுமே காரணமாக இருக்குமா அப்படின்னா, இது அதாவது நிச்சயமாக அந்த பையன் சாய் அபயங்கர் வந்து ரொம்ப திறமையான மியூசிக் டைரக்டர் தான். ஆனால் பல பேர் இங்கே இருக்காங்க. இப்போ சாம் சிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாரு. எந்த படம் பாருங்கள், பெரிய பெரிய படங்களுக்கு மியூசிக் அதாவது பின்னணி இசை பண்ண முடியல, அவங்க இசையமைப்பாளர் பிஸியாக இருக்காங்கன்னா உடனே சாம் சிஎஸ்ஸை கூப்பிட்றாங்க. சாம் சிஎஸோடைய பின்னணி இசையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. விக்ரம் வேதா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்பேட் ராணியும் இதராஜாவும், அந்த மாதிரி நிறைய படங்களில் வந்து மியூசிக் போட்டு பாடல்கள்லாம் பெரிய லெவலில் ஹிட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இஸ்பேட் ராஜா, இதயராணி அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அந்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி இசையமைப்பாளர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சான் ரோல்டன் அந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவரும் நிறைய படங்களுக்கு தொடர்ந்து படங்கள் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து மாதிரி, அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கப்புறம் லவ்வரு, குட் நைட்டு, ஜெய் பீமு, நிறைய படங்களுக்கு பல வெற்றி படங்களுக்கு வந்து மியூசிக் போட்டுட்ருக்காரு. அவருடைய பாடல் எல்லாமே வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்து ஜிப்ரான், அந்த அவரும் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது நல்ல படைப்பாளி அப்படிதான் நம்ம சொல்லணும். அவர் போட்ட மியூசிக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜிப்ரானுடைய பின்னணி இசையும் நல்லாயிருக்கும். இது இவங்கெல்லாம் இருக்கும்போது இவர் வந்து திடீர்னு வந்து இப்போ முளைச்சி வந்திருக்காரு. என்ன ஒரு பேச்சாக இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் எந்த படமுமே ஹிட் ஆகலையே. இப்போ AR Rahman ஃபஸ்ட்டு பாட்டு போட்டார், சின்ன சின்ன ஆசை. அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ரீச் ஆச்சு. அப்புறம் ஏஆர் ரஹ்மானை கவனிச்சாங்க. அப்புறம் எல்லா படத்துலையும் ஏஆர் ரஹ்மானை புக் பண்ணாங்க. அதே மாதிரி அனிருத் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தபோது, அதாவது ஒய் this கொலவரி அந்த பாட்டு வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. அதனால் அனிருத்தை வந்து கவனித்து அடுத்தடுத்த படங்களில் மியூசிக் போட்டாங்க. இப்போ இவர் போட்ட பாட்டு வந்து ஒரு வெகுஜனத்துக்கு, அதாவது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளரா அப்படின்னா கிடையாது. அப்படி இருக்கிற காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 7-8 படங்கள் கமிட்டாக இருக்குங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. அதாவது நிச்சயமாக அது வந்து ஒரு நெப்போக்கிட் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறாங்க இல்லையா, அது இவருக்கு பொருந்தும். ஏன்னா வந்து அவங்க அப்பா அம்மா பிரபல பாடகர்களாக இருக்கிறதுனால அவர் வந்து இந்த அளவுக்கு இப்போ சிபாரிசில் வந்திருக்கலாம். ஆனால் என்னதான் சிபாரிசில் வந்தாலும், அதாவது நம்ம அவருடைய திறமைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வர படங்களில் அடுத்தடுத்த படங்களில் அவர் நிரூபித்து காமிச்சாதான் அது வந்து அவரால் சஸ்டெயின் பண்ண முடியும். இந்த இடத்துல நம்ம இவரை பற்றி பேசும்போது நெப்போ கிட் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு திரைப்பட நடிகரோ இல்லை ஒரு இயக்குனரோ அவங்களோட வாரிசுகளை வந்து சினிமாவில் ஈஸியாக கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான். அதாவது வந்து இது வந்து எப்படின்னா ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி தான் இருக்கும். ஒரு புதுசாக ஒரு நடிகர் வராரு, இப்போ ஒன்றுமே இல்லை, விஜய் சேதுபதி பையன் நேற்றுக்கு வந்தார், சூர்யா விஜய் சேதுபதி, அவர் எந்த அளவுக்கு ட்ரால் ஆனார் பார்த்தீங்களா. அவருடைய திறமை இருக்குது, அவர் வந்து இப்போ பர்ஃபார்ம் பண்ணி அவர் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்கள் அவரை ஏற்றுக்கிட்டால் தான் வந்து என்னதான் நெப்போ கிட்ட யாராக இருந்தாலும் வந்து ரசிப்பாங்களே தவிர நெப்போ கிட்டுங்கிறதுக்காண்டியே வந்து ஒரு பெரிய இடத்த வந்துட முடியாது. அப்படி நம்ம சொல்லணும்னா நிறைய பேர் நம்ம சொல்லலாம். நம்ம கௌதம் கார்த்திகை சொல்லலாம், நம்ம அதர்வா முரளியை சொல்லலாம், விக்ரம் பிரபு சொல்லலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நெப்போ கிட்டு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பெரிய லெவலில் எந்த காலத்துலையும் வந்துட முடியாது. நேத்திக்கு வந்த சிவகார்த்திகேயன் இன்னைக்கு 75 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஆனால் கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு முன்னாடி யார், அருண் விஜய், விஜய் அஜித்துக்கு முன்னாடிலாம் வராரு, இன்ட்ரடியூஸ் ஆனார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, சினிமாவில் ஒரு நிலையான இடத்த பிடிக்க முடியல. என்னதான் அவங்க அம்மா ஒரு நடிகர், அவங்க அப்பா ஒரு நடிகராக இருந்தால் கூட இப்படி தான் சூழ்நிலை இருக்குது. விஜய் வந்து அவங்க அப்பா வந்து 4 படம் எடுக்கிறாரு, தொடர்ந்து 4 படம் எடுக்கிறாரு. அடுத்து வந்து வெளிப்படங்கள் வருது, அடுத்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் பூவே உனக்காக மாதிரி, காதலுக்கு மரியாதை மாதிரி, அடுத்தடுத்து கில்லி மாதிரி படங்கள் வந்து அவருடைய டேலண்ட்டை வந்து அவர் ப்ரூவ் பண்ணார். அவருக்கு இந்த எப்படி சொல்றது டெடிக்கேஷன், அதை வந்து அவர் ப்ரூவ் பண்ணதுனால தான் அவர் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யா அவரும் பார்த்தீங்கன்னா சிவகுமாரோட வாரிசு. ஆனால் சிவகுமாரை மிஞ்சின ஒரு வாரிசாக வந்து இன்னைக்கு திரையுலகத்தில் இருக்கார். காரணம் வந்து அவங்கவுங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு அதை நிரூபிக்கிற மாதிரி நடித்தாதான் மக்களுக்கு அது பிடிச்சாதான் ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ அவர் வந்திருக்காரு, அடுத்தடுத்து என்னன்னு பார்ப்போம்.
அதான் சார், இப்போ sai abhyankar வந்து இப்போ சாம்சன் சிஎஸ் இருக்காரு, ஷான் ரோல்டன் இருக்காரு, ஹரிஷ் ஜெயராஜ் இருக்காரு, பல பேர் இருக்காங்க. வித்யாசாகர்லாம் ஒரு சமயம் நல்ல படங்கள்லாம் கொடுத்தாரு, பெரிதில் நிறைய வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு.
ஆமாம், வித்யாசாகர்லாம் பிரமாதமான பாடல்கள் கொடுத்துருக்காரு.
அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு நெப்போகிட் ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னா இப்போ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற ஒரு தடங்கள் இருக்குல்ல, இவங்களுக்குலாம் கிடைக்காத வாய்ப்பு இவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைச்சது இல்லை, அதை தக்க வைக்கிறது இவங்களோட திறமை தான், திறமை இல்லைன்னு சொல்ல, அந்த வாய்ப்புகள் ரொம்ப சுலபமாக கிடைக்குது இல்லையா, பலருக்கு கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆல்ரெடி வந்து சினிமா பின்புலம் இருந்துச்சுன்னா அந்த அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொஞ்சம் எளிதாக கிடைக்கிறதுக்கு சூழ்நிலைகள் அமையும். அதில் வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது, அது உண்மைதான். அப்போ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நெப்போட்டிசம் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை நீங்கள் இங்கே பயன்படுத்துகிறீங்க.
தமிழ் சினிமாலே அந்த நெப்போட்டிசம் இருக்கு பெரிதளவுலே.
நான் என்னுடைய கருத்து என்னென்னா, நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஒரு பிரபலத்தினுடைய வாரிசாக, ஒரு நடிகரோ இயக்குனரோட வாரிசாக இருந்தால் கூட உங்களுடைய திறமையை வச்சு தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சினிமா மாதிரி பெரிய துறையில் நீங்கள் வந்து நெப்போட்டிசம், அதாவது வந்து ஆல்ரெடி வந்து அவங்க அப்பா நடிகருங்கிறதுக்காக மகன் பெரிய நடிகராக வந்துடுவார் அப்படின்னா அது இங்கே சினிமாவில் நடக்காது. நம்ம வந்து நம்மளை ப்ரூவ் பண்ணாதான் நடக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இது வந்து சொல்கிறது வர்றதுக்கான ஒரு வழி, இந்த வழி இருக்குது, இதில் நீ போகலாம் அப்படிங்கிறது ஈஸியாக அந்த வழி திறக்கும். அதுக்கான வேணால் வாய்ப்பு இருக்குது. விக்ரமோட பையன் எடுத்துக்கங்களேன், அந்த துருவ் விக்ரமோட நிலைமை என்னாச்சு? அதாவது வந்து பாலா வச்சு ஒரு படம் எடுத்தார், ரீமேக் வாங்கி எடுத்தார். அந்த படம் வந்து பெரிய லெவலில் வந்து நல்லா இல்லைன்னு முடிவு பண்ணி படத்தையே தூக்கி போட்டாங்க. மறுபடியும் அதே படத்தை அந்த தெலுங்கு படத்தினுடைய டேரக்டரோட அசிஸ்டண்ட்டை வச்சு எடுத்தாங்க. அந்த ஏதோ வருமாவோ என்னமோ ஒரு பேர், அந்த படமும் பேசப்படல. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மகா என்னென்னமோ படங்கள்ல அப்பாவும் மகனும் சேர்ந்தே கூட நடிச்சு பார்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வெளிச்சத்துக்கு வர முடியலையே. அது காரணம் என்னன்னா அவங்கவுங்களுக்கான அடையாளங்களை அவங்கவுங்க தேடணும்.
நிச்சயமா சார், நீங்கள் சொல்கிறது நெப்போட்டிசம் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த வாய்ப்புகள் தான் அவங்களால உருவாக்கி தர முடியும் தவிர ஒரு வெற்றியெல்லாம் ஒரு கட்டமைக்க முடியாது. அவங்க அந்த வெற்றிக்கு உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா தான் சினிமா அவங்கள தக்க வச்சுக்கும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக சினிமா அவங்கள வெளியே எடுத்து போட்டுரும் அப்படிங்கிறது தான் சினிமா துறையோட யதார்த்தம் சொல்கிறீங்க. இனிமே சாய் அபயங்கர் வந்து ஒரு படம் கூட ஹிட்டு கொடுக்கல, ஐ மீன் ஒரு படம் கூட வெளிவராமலே 8 படங்களுக்கு அப்படின்னா இன்னும் இந்த வீடியோ வெளிவரதற்கு முன்பாகவே 8ங்கிறது 10ஆ
இது இன்னைக்கு 5 மணி ஆயிடுச்சு. அநேகமாக இன்னொரு போஸ்ட் போடுவார்னு நினைக்கிறேன்.
அதாவது 8 10ஆக வாய்ப்புகள் இருக்குது. எனிவேஸ் திறமையான பையன் தான், ஏன்னா திறமைக்கு தான் பரிசு. அது வெற்றி தக்க வச்சுக்கிறது அவருடைய கையில் தான் இருக்குது. 20 வயதில் இத்தனை படங்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.